ஜெராம் தமிழ்ப்பள்ளி குறித்து விரைவில் போராட்டத்தை முன்னெடுக்கும் உரிமை கட்சி. கடந்த ஜூன் 29ஆம் திகதி கல்வி அமைச்சின் சிறப்பு அதிகாரி ஒருவர் பகாங் ஜெராம் தோட்ட தமிழ்ப்பள்ளி நிலம் கிடைத்து கட்டுமானம் பணி நடைபெற்று வருகிறது என்று ஒரு செய்தியை வெளியிட்டார். அவர் வெளியிட்ட அந்த செய்தி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. 6/7/2024 அன்று பகாங் மாநில உரிமை கட்சியின் இடைக்கால தலைவர் கணேசன் அது உண்மையா என்று கல்வி அமைச்சு உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார். இன்று வரை நில குத்தகை ஒப்புதல் பற்றியோ அல்லது கட்டுமானம் தொடங்கப்பட்டதை பற்றியோ இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ செய்தியையும் வரவில்லை என்று அவர் கூறினார். அண்மையில் அந்த பள்ளிக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தை சென்று பார்த்தபோது அங்கே எந்த ஒரு கட்டுமான பணியும் நடக்கவில்லை. அங்கே வெறும் நிலம் மட்டுமே இருக்கிறது. அதனால் அந்த அதிகாரி வெளியிட்ட அறிக்கை உண்மையா பொய்யா என்பது குறித்து கல்வி அமைச்சரிடம் இருந்து உண்மையான விளக்கத்தை பெறும் நோக்கில் காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறோம். 20 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னும் இந்த பள்ளிக்கான தீர்வு கிடைக்காமல் இருக்கிறது. இந்த கடினமான சூழ்நிலையில் எப்படிப்பட்ட கல்வியை தமிழ் பிள்ளைகள் பெறுவார்கள் என்று நாம் அனைவரும் சிந்திக்க வேண்டும். ஆரம்ப கல்விதான் மனித ஆற்றல் மேம்பாட்டின் அடிக்கல். அதற்கான அடித்தளம் சரியாக போடப்பட வேண்டும் என்பதே அனைவருடைய விருப்பம். இந்த பள்ளியின் நிலைமை இப்படியே தொடர்ந்தால் எதிர்காலத்தில் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து அதனை காரணம் காட்டி புதிய கட்டுமானம் நிராகரிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. மேலும் ஜெராம் தமிழ் பள்ளி குறித்து உரிமை கட்சி விரைவில் போராட்டத்தை முன்னெடுக்கும் என பகாங் மாநில உரிமை கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் கணேசன் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.